Hey all, welcome to Riya Talks. இன்றைக்கி நாம் மகாபாரதத்திலிருந்து இன்னொரு சூப்பரான கதை, நம்ம எல்லார் மனசுலேயுமே இருக்கிற ஒரு கொஸ்டின்ஸ், நிறைய கொஸ்டின். நம்ம மகாபாரதத்தில் இப்படி நடந்திருக்கலாம், அப்படி நடந்திருக்கலாம், இது இந்த மாதிரி மாற்றிருக்கலாம், கிருஷ்ணர் ஏன் இதை பண்ணலாம், அர்ஜுனன் ஏன் இதை பண்ணாங்க, அந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கலாம். அதில் சில முக்கியமான கொஸ்டின்ஸ் உள்ள ஒரு கதையை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்க்க போகிறோம். மகாபாரத போர் முடிவுக்கு வர நேரம். கிருஷ்ணர் வந்து போருக்கான எல்லா ஹெல்ப்பையும் பண்ணிவிட்டு நிம்மதியாக வந்து உட்காந்துட்ருக்காரு. அப்போ அவருடைய அவதாரத்தோடைய நோக்கம் வந்து முடியிற காலமும் நெருங்கிருச்சு. கிருஷ்ணர் வந்து வைகுண்டம் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்காரு. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு என்னென்ன வரம் வேணுமோ அதெல்லாம் வந்து வழங்கிட்டுருக்காரு கிருஷ்ண பரமாத்மா. அவருடைய அந்த டயர்டான அந்த சோர்வான கால்களை வந்து பிடித்து விட்டு கொண்டிருக்கிறார் ஒருத்தர், கிருஷ்ணருடைய நெருங்கிய நண்பனும் சித்தப்பா, கிருஷ்ணனுக்கு சித்தப்பா மகனுமான உத்தவன் அப்படிங்கிற ஒருத்தர். நீ எதுவுமே என்கிட்ட கேட்கலையே உத்தவா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கேட்குறாரு. எதுவுமே வேணாம் கிருஷ்ணா, உன்னுடைய இந்த பாதத்தை தொடும் பாக்கியத்தை கொடுத்துருக்கு இல்லையா, இதுவே எனக்கு போதும் அப்படின்னு உத்தவன் சொல்கிறாரு. அவரோட முகம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வழக்கத்துக்கு மாறாக கோபம், இயலாமை, கஷ்டம் அப்படின்னு இருக்குது. இல்லை உத்தவா, உன்னோட மனசு குழம்பி இருக்குது, எதையோ கேட்க நினைக்கிற, என்னன்னு சொல்லு, என்னால் தீர்க்க முடியுமான்னு பார்க்குறேன்னு கிருஷ்ணர் கேட்குறாரு. கிருஷ்ணர் வந்து அனைத்தையும் உணர்ந்தவர்ல, நீ ஏன் என் மனசை மட்டும் தெரிஞ்சுக்காதவனா? இதுதான் உன்னுடைய கிர குறை கிருஷ்ணா, எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத போலவே நடிக்கிற இல்லையா, அதுதான் மாயக்கண்ணன் அப்படின்னு சொல்கிறது சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணா, நீ எனக்கு விதம் ஒரு விதமான வாழ்க்கை முறையை வந்து கற்றுக் கொடுத்துருக்க, ஆனால் நீயும் வேறு விதமாக நடந்துக்கிற. மகாபாரதத்தில் வந்து உன்னோட செயல்கள் பற்றி எனக்கு ஒன்றுமே புரியலை, அதற்கு உண்டான காரணங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன், என்னோடய ஆவலையெல்லாம் நீ பூர்த்தி செய்வியா அப்படின்னு உத்தவன் கேட்குறாரு. அதுக்கு கிருஷ்ணர் வந்து வேடிக்கையாக சொல்கிறாரு, குருசே குருஷேத்திர போரில் வந்து அர்ஜுனனுக்கு நான் சொன்னது வந்து பகவத் கீதை, ஆனால் இன்றைக்கி நான் உனக்கு சொல்ல போகிறது வந்து உத்தவ கீதை, அதனால் தயக்கமே இல்லாமல் நீ என்ன கேட்கணும்னு நினைக்கிற கேளுன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே கேட்குறாரு. கிருஷ்ணா, உண்மையான தோழன்னா யார்? அழைக்காமலே தக்க சமயத்தில் போய் உதவுபவன் தான் வந்து உண்மையான தோழன் இல்லையா? நீ பாண்டவர்களுக்கு பிரியமான தோழன், அவங்க வந்து உன்னை ஆபத் பாந்தவன் அப்படின்னு நம்பியிருக்காங்க. உனக்கு நடந்தது என்ன, இப்போ என்ன நடந்துச்சு, என்ன நடக்க போகுதுன்னு மூணுமே உனக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நீ ஒரு சிறந்த ஞானி, முக்காலமும் உனக்கு தெரியும். உண்மையான தோழன் அப்படிங்கிற பதத்துக்கு நீ விளக்கம் சொன்ன இல்லையா? ஆனால் நீ அதுக்கு தகுந்தவாறு நடந்து கொண்டியா? இல்லையே. ஏன் தர்மனை நீ நினச்சிருந்தா சூதாட்டம் ஆடுவதிலேருந்து தடுத்திருக்க முடியும், ஏன் தடுக்கலை? அதுதான் ஆயிற்று, அதனையும் விடுவோம். சூதாட்டத்தில் வெற்றியை ஏன் நீ தர்மர் பக்கம் திரும்பலை? அப்படி திருப்பிருந்தா அன்னைக்கே தர்மம் ஜெயிச்சிருக்குமே, அதை ஏன் நீ செய்யலை அப்படின்னு கேட்குறாரு.
எந்த ஆட்டத்தில் தர்மர் தன்னுடைய சொத்து, வீடு, செல்வம்னு எல்லாத்தையும் தொலைச்சாங்களோ அந் அப்போவாது அவரை சூதாட ஆடுறதுலேருந்து நீ தடுத்துருக்கலாம் இல்லையா? அப்போவும் நீ செய்யலை. சரி, தன் தம்பிகளை பணைய வைக்கும் போதாவது நீ சூதாட்டம் நடந்திருக்க அறைக்கு போயிருக்கணும், அதுவும் நீ செய்யலை. சரி, துரியோதன் வந்து தர் தர்மர்கிட்ட வந்து திரௌபதியை விட்டு கொடுத்தா எல்லா சொத்து சுகங்களையும் திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்பாவாவது நீ தலையிட்டு உன்னோட தெய்வீக சக்தியால் அந்த சூதாட்ட காய்களை மாற்றிருக்கலாம், தர்மர் ஜெயிக்கிற மாதிரி பண்ணியிருக்கலாம். ஆனால் நீ அப்பவும் செய்யலை. அந்த திரௌபதியை அவமானப்படுத்துவாங்களே அவங்களோட சேலையை உருவி, அப்போவாது நீ தலையிட்டா என்ன பார்த்தனா அப்பவும் இல்லை. ஆடைகளை கொடுத்து அவங்களுக்கு நீங்கள் வந்து மானத்தை காப்பாற்றினதான் பெருமைப்படுறல, ஆனால் பலர் முன்னிலையில் ஒரு ஆண் மகனால் வந்து இழுத்து வரப்பட்டு அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை செஞ்சதுக்கப்புறம் நீ அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணி என்ன யூஸ் ஆக போகுது? அது வரைக்கும் நீ அமைதியாக தானே இருந்திருக்க. இதுக்கு மேலே ஒரு பெண்ணுக்கு வந்து என்ன அவமானம் இருக்கும்? அதை நீங்கள் முதலே காப்பாற்றிருக்கலாம் இல்லையா? ஆபத்தில் உதவுறவன் தானே ஆபத் பாந்தவன், உன்னை எப்படி அப்படி சொல்ல முடியும்? இது நியாயமா தர்மமா அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. கேட்கும்போதே உத்தவனோட கண்களில் வந்து கண்ணீர் வந்துக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி அவர் கேள்விகளை கேட்டே இருக்காரு. அவரோட குரலில் வந்து கோபம், வெறுப்பு, இயலாமைன்னு எல்லாமே கலந்து நடுங்குது. இந்த கேள்வியெல்லாம் வந்து அவர்கிட்ட மட்டும் இல்லை, நமக்கும் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் பண்ணியிருந்தா இது நடந்திருக்காது இல்லையா அப்படின்னு நான் நம்மளும் நினைப்போம். இதுக்கு கிருஷ்ணர் வந்து சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்ல தொடங்குறாரு. உத்தவா, இந்த பூலோகத்தில் விவேகமாக பகுத்தறிவோடு நடந்து கொள்கிறவன் தான் வந்து வெற்றி பெறுவான். அதாவது அமைதியும் பொறுமையோடு இருக்கிறவன் தான் ஜெயிக்க முடியும். துரியோதனன் கிட்ட இருந்த விவேகம் தர்மர்கிட்ட இல்லை. அதனால தான் தர்மர் வந்து தோத்தார். ஓகேவா? இதை கேட்ட உத்தவனுக்கு வந்து ரொம்ப குழப்பமாயிருச்சு. புரியல கிருஷ்ணா அப்படின்றார். அதுக்கு கிருஷ்ணர் மறுபடியும் சொல்கிறாரு, துரியோதனன் வந்து சூதாட ஏராளமான சொத்தும் செல்வமும் இருந்துச்சு அவன்கிட்ட. அவனுக்கு காய்களை உருட்டி சூதாட திறமை போதாது. அதனால் தன்னுடைய மாமன் சகுனியை வச்சு அவர் பந்தயம் வைக்கிறான். இதுதான் விவேகம். நம்மளால் இது செய்ய முடியாது, நம்மளுடைய மாமா வந்து செய்வாங்கன்னு. தர்மனும் என்ன பண்ணியிருக்கணும், அந்த நேரத்தில் பொறுமையாக இருந்து தன் சார்பில் என்ன விளையாட வச்சிருக்கலாம். எனக்கு எதிராக சகுனி ஆடி இருந்தால் ஜெயிச்சிருக்க முடியுமா? முடியவே முடியாது. அவனால் எண்களை போட முடியுமா? என்ன அவங்க கூப்பிடவே இல்லை, ஆட்டத்தில் சேர்த்துக்கல, சரி பரவாயில்ல, அதை நான் மன்னிச்சிடறேன். ஆனால் விவேகம் இல்லாத மற்றொரு செயலையும் தர்மர் செய்கிறாரு. நான் விளையாட இடத்திற்கு வருவதையோ அல்லது சூதாடும் விஷயத்தை அறிவதையோ கூட தர்மன் வந்து விரும்பலை. அது மட்டும் இல்லாமல் எனக்கு சூதாடுவதை பற்றி தெரியக்கூடாதுன்னு என்னையே அவன் வேண்டிக்கிட்டான். ஸோ தன்னுடைய பிரார்த்தனை பிரார்த்தனைகளால் என்னை வந்து அவன் கட்டி போட்டுட்டான். ஆடும் இடத்திற்கு நான் வராதவாறு செஞ்சான். நான் அறைக்கு வெளியே தான் காத்திருந்தேன். பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் இவங்களும் கூட துரியோதனை வந்து திட்டிட்டு தான் இருந்தாங்களே தவிர தங்களோட துரதிருஷ்டம் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டாங்களே தவிர என்ன கூப்பிட்றதுக்கு அவங்க மறந்துட்டாங்க.
தன் சகோதரனுடைய உத்தரவை பின்பற்றி துச்சாதன் வந்து திரௌபதியோடைய தலைமுடியை பிடித்து இழுத்துட்டு வரும்போது திரௌபதி கூட என்ன நினைக்கல. தன் திறமைக்கு தகுந்தவாறு அவங்களும் வாக்குவாதம் செய்கிறாங்க. கடைசியாக துச்சாதனன் ஆடைகளை இழுத்து மானபங்கம் செய்ய ஆரம்பிக்கும் போது தான் திரௌபதிக்கு உணர்வு வந்தது, தான் சக்தியற்றவள் அப்படிங்கிறத அப்போது தான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஹரி ஹரி அபயம் கிருஷ்ணா அபயம்னு சொல்லிட்டு அப்போ தான் அவங்க குரல் கொடுத்தாங்க. திரௌபதியோட மானத்தை காக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தவுடன் நான் வந்து வந்து காப்பாற்றிட்டேன். இந்த சூழ்நிலையில் என்னுடைய தவறு என்ன அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நல்ல விளக்கம் கண்ணா. அப்படியானால் கூப்பிட்ட குரலுக்கு தான் நீ வருவ இல்லையா? ஆபத்தில் உதவ நியாயத்தை நிலைநாட்ட நீ வரமாட்ட அதானே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உத்தவா, இந்த உலகத்தில் எல்லாருமே அவங்கவுங்க கர்மப்படி விதிப்படி தான் வாழ்வாங்க, அப்படி தான் வாழணும். இதில் நான் தலையிடுவது கிடையவே கிடையாது. நான் வெறும் சாட்சி தான். நான் உன் அருகே இருந்து நடப்பதை கவனித்து தான் கவனித்து கொண்டு தான் இருப்பேன். அதுதான் கடவுளுடைய தர்மம். நல்லது கண்ணா. அப்படின்னா நீ எங்கள் அருகிலே இருந்து செய்யும் தீய செயல்களை கூட பார்த்துக்கினே இருப்ப, பாவங்களை பார்ப்ப, தீய செயல்கள் அதிகமாகும், அதிகமாகி நாங்கள் கஷ்டப்படுறதையும் பார்த்துக்கிட்டு தானே இருப்ப அப்படி தானேன்னு கேட்குறாரு. அதுக்கு உத்தவா, உன் உள் வார்த்தைகளில் வந்து உள்ளார்ந்த அர்த்தத்தை வந்து நான் வந்து புரிஞ்சுக்கோ. நான் உன் பக்கத்தில் இருப்பேன். நான் பக்கத்தில் இருக்கும்போது நீ எப்படி வந்து தீய செயல்களை செய்வ? உன்னால் அது முடியாது. நான் அறியாமல் உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. தர்மரின் அறியாமை என்னன்னா, எனக்கு தெரியாமலே தான் விளையா அவனால் விளையாட முடியும் அப்படின்னு அவர் வந்து நினச்சாரு. எல்லாரிடத்துலையும் சாட்சி ரூபமாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத தர்மன் வந்து உணர்ந்திருந்தா சூதாட்டம் வேறு விதமாக முடிஞ்சிருக்காதா உத்தவா அப்படின்னு கேட்குறாரு.
இப்படி எல்லாமே எனக்கு தெரியாமல் நடக்கணும், நான் வந்து அதை பார்த்துடக்கூடாது அப்படின்னு நினச்சவங்கக்கிட்ட நான் என்ன பண்ண முடியும்? அதுவும் என்கிட்டயே வேண்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீ எனக்கு ஒரு விஷயம் சொல்லு உத்தவா, என்னோட பக்தன் அவங்க பக்கம் நிற்காம நான் யார் பக்கம் நிற்க போகிறேன்? அவனுக்கு செய்யாமல் நான் யாருக்கு செய்ய போகிறேன்? சொல் உத்தவா அப்படின்னு கிருஷ்ணர் முடிக்கிறாரு. உத்தவனுக்கு கண்ணீர் மல்க கிருஷ்ணருடைய பாதத்தை பற்றிட்டு அழறாரு. ஆஹா, எவ்வளோ அழகான விளக்கம், எத்தகைய தத்துவம், உள்ளார்ந்த உண்மைகள். பிரார்த்தனைகள் செய்கிறதும் கடவுளுக்கு பூஜை செய்கிறதும் நம் உணர்வும் நம்மளுடைய நம்பிக்கையும் மட்டுமே. அவனின்றி ஒரு அணுவுமே அசையாது. அவன் எப்பொழுதும் நம் அருகிலேயே இருந்து நம்மளை கவனித்து கொண்டு இருக்கிறார் என்ற நம்பிக்கை தான் உண்மை. அந்த நம்பிக்கை இருந்தாலே நாம் கடவுள் இருப்பதை கண்டிப்பாக உணர்வோம். நான் அப்படிங்கிற கர்வத்தை அழித்து எல்லாம் அவனே, அவன் பாதமே சரணம் அப்படிங்கிறதான் மகாபாரதம் உணர்த்தும் தத்துவமாக இருக்குது. Thanks for வாட்சிங். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.